இந்தியாவில் தோன்றிய தற்குறிகளில் இவரை போல் ஒரு தற்குறி தோன்றாததால், இவரை போல தமிழின துரோகி தோன்றாததால், இவரை போல ஆமைக்கறி பொய்யன் தோன்றாததால், தென்னிந்தியாவில் இவருக்கு மேலாகவும் சமமாகவும் தற்குறி ஒருவர் இல்லாததால் இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் இவரை தற்குறி பொய்யன் SEEMAN என்று அழைக்க வேண்டும். முட்டாள்களுக்கு பெரியாரை பார்த்தால் அச்சம் வரும், பயம் வரும். அந்த பயம் என்ன ஆயிடும்னா கோபமா மாறும். கோபம் என்ன மாறும்னா கதறலா மாறும். கதறல் என்னவா மாறும்னா கையை தூக்கிட்டு கத்த தோணும். நீ கத்திக்கிட்டே கிடப்பா, நாங்கள் உண்மையே பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய அரங்கம் தான் இந்த அரங்கம். அதுகளுக்கு என்னன்னு தெரியுமா பேசுற தற்குறிகளுக்கு? ஆவா இல்லையா? இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவு வேணுங்க. அது இல்லைன்னா அழுவீங்க, அழுங்க, அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு. திருந்துற மாதிரி தெரியல. கர்ப்பப்பைய வெட்டி எறிங்கன்றாரு. அதை சொன்னார்னா லிட்ரலா அப்படியே கர்ப்பப்பையை வெட்டி எறியணும், எல்லாரும் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும்ன்ற அர்த்தம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல யாராவது உயிரோட பாட்டியோ தாத்தாவோ இருந்து நினைவு இருந்தா போய் கேளுங்க, எத்தனை குழந்தைங்கன்னு. எங்க பாட்டிக்கு எத்தனை குழந்தைன்னா பதிமூணு குழந்தை இருந்திருப்பாங்க. பதிமூணு குழந்தையில முதல் குழந்தை இருக்கும்ல, அதுக்கும் கடைசி குழந்தைக்கும் பதிமூணு வருஷம் வித்தியாசமா? இந்த பதிமூணு வயசு பிள்ளை அந்த கடைசி பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு அதோட படிப்பு முடிஞ்சு போச்சு அந்த பொம்பளை பிள்ளைக்கு. இப்ப பெத்த அம்மாவுக்கும் இதுகனால வாழ்க்கை போய், இதுக்கு பிறந்த கொடுமைக்கு அந்த பிள்ளைக்கும் படிப்பு போய், எல்லாம் படிக்காம டிவி பாக்குறது, விளையாடுறது, ஊர் சுத்துறதுன்னு இருந்துட்டு இருந்தப்ப அடுத்த தலைமுறை வருது. அடுத்த தலைமுறையில இப்ப எங்க என்னோட கொள்ளு பாட்டிக்கு பதிமூணு பதினாலுன்னா எங்க பாட்டிக்கு எட்டு பிள்ளை. இதுல எல்லாம் உயிரோட இருக்குமா? இல்ல. பாதி பேர் நோய்வாய்ப்பட்டு செத்துருப்பாங்க, பாதி பேத்துக்கு சத்து இருக்காது செத்துருப்பாங்க, கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் பதிமூணு இருந்துச்சு, எட்டு இருந்துச்சு. எங்க அம்மாவுக்கு எத்தனை பிள்ளை, உங்க அம்மா அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சம் மூணு இருக்கும், இல்ல அதிகபட்சம் அஞ்சு இருக்கும். இன்றைய தலைமுறை எத்தனை குழந்தைகள் இருக்காங்கன்னா ரெண்டு. அது ஒன்னாச்சு. இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைலாம் பெத்துக்க வேண்டாம்ப்பா, நீயே ஒரு தொல்லையாதான்ப்பா உன்னை நான் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பொம்பளை பிள்ளை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தினுடைய நாகரிக வளர்ச்சி. இதை நீங்க ஒண்ணும் தடுக்க முடியாது. நீங்க நாய்கிட்டயோ பூனைக்கிட்டயோ போயிட்டு கருத்து சொல்ல முடியுமா? குழந்தை பெத்துக்காதன்னு சொல்ல முடியாது. நாகரிக சமூகத்துக்கிட்ட தான் சொல்ல முடியும். சரி சொன்னார்ல, சொன்ன உடனே எல்லாரும் வாங்க தீக்கால இருக்க பொம்பளை பிள்ளையெல்லாம் கர்ப்பப்பையோட இருந்தா இல்லைன்னா தான் கட்சியில சேரணும்னு சொன்னாரா? இல்ல. மக்கள் தொகையை குறைக்கிறது அப்படின்றது பெண்கள் மீதான சுமையை குறைப்பதுன்னாரு பெரியார். பெண்களுடைய உடல் நலத்தை பேணுவதுன்னாரு. பிள்ளைய பெத்துட்டு மார்டாலிட்டி ரேட், மார்டாலிட்டி ரேட்னா அதுங்களுக்கு என்னன்னு தெரியுமா பேசுற தற்குறிகளுக்கு?
இறப்பு விகிதம் என்ன? இறப்பு விகிதம் பெத் குழந்தைய பெத்து போட்டோன்னே அம்மா செத்துருவாங்க. ஏன் அந்த தாய் செத்துட்டாங்கன்னு கேட்டா உடல் நலிவுற்று செத்துருவாங்க. அது ஐயா சயின்டிபிக்கால விளக்குறாரு. மற்றவர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடை பற்றி பேசுவதற்கும் நாம் பேசுவதற்கும் வேறுபாடு இருக்குன்றார் ஐயா. மக்கள் மற்றவர்கள் பேசுவது குழந்தை நலன், நாட்டின் நலன். ஆனால் நான் பேசுவது பெண் விடுதலை முன்னிறுத்தி மட்டும்தான் பேசுகிறேன்னு சொன்னார். யுஎன்ஓன்னு சொல்லக்கூடிய இந்த செய்தியோட நிறைவு செய்கிறேன். யுஎன்ஓ என்று சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் மக்கள் தொகை கட்டுப்பாடை பற்றிய சிந்தனை வருது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அந்த சுகாதார உலக சுகாதார அமைப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் இதை பற்றிய விரிவான சிந்தனை வருகிறது. நான் பேசுகிற போது திருமாவேலன் சார் சொன்னாரு, அமெரிக்கால மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணுன்ற ஜட்மெண்ட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் வருது. ஆனால் எங்கள் ஐயா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினால்தான் சுகாதாரம் வளரும்னாரு, நாடு உருப்பிடும்னாரு, நீங்களும் நிம்மதியா இருக்க முடியும்னாரு. இன்னைக்கு போய் ஏதாவது ஒரு ஆணிடத்திலேயே அஞ்சு புள்ள பெத்துக்கங்கன்னு சொன்னா அவர்கள் தயாராக இல்லை. பொருளாதார செலவு அவ்வளவு வந்துருச்சு. நீங்களே விருப்பப்பட்டாலும் அஞ்சு பிள்ளைய வளர்க்கறதுக்கு நமக்கு மோடி வாய்ப்பு தர மாட்டார். ஜி கட்டுற ஜிஎஸ்டி வரைக்கும் நம்மளே எப்படா நம்ம செத்து போறதுன்ற மாதிரி தான் நிலைமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல நம்ம அஞ்சை வளர்க்க முடியாது. இந்த அறிவியல் சிந்தனை வளர வளர பெரியாரை நோக்கினால் அது சரியானதாக இருக்கும். அறிவு இல்லாதவர்களுக்கு பெரியார் அந்நியமானவர், அவரை நெருக்கவே முடியாது. முட்டாள்களுக்கு பெரியாரை பார்த்தால் அச்சம் வரும், பயம் வரும். அந்த பயம் என்ன ஆயிடும்னா கோபமா மாறும். கோபம் என்ன மாறும்னா கதறலா மாறும். கதறல் என்னவா மாறும்னா கையை தூக்கிட்டு கத்த தோணும். நீ கத்திக்கிட்டே கிடப்பா, நாங்கள் உண்மையே பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய அரங்கம் தான் இந்த அரங்கம். பெரியார் பேசிய பெண் விடுதலை என்பது பெண்களுக்கானதல்ல, ஆண்களுக்கும் சேர்த்துதான். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஒழுக்கம் உள்ளவர்களாக மாறணும்னு ஐயா சொன்னார். இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே சொன்னார் ஈரோட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒரே ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அரங்கத்தில் கேட்கக்கூடியவர்களுக்கு பெண்கள் ஒழுக்கமா இருக்கணும்னு சொன்னா நெஞ்சு வலிக்காது, அவர்கள் தூய்மையானவர்கள். ஐயோ பெண்களை ஒழுக்கமா இருக்க சொல்லிட்டாங்க. ஆண்கள் எப்படினாலும் போலாம் அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சியா இருக்கும். ஆண்கள் ஒழுக்கமா இருக்கணும்னு சொன்னா கூட ஏத்துக்குவாங்க. ஆனா ஆண்களும் பெண்களை போல ஒழுக்கமா இருக்கணும்னா பெண்களுக்கே வலிக்கும். எப்படிங்க அவர் ஆம்பளை அப்படி இப்படிதாங்க இருப்பாரு, அப்படி இப்படிலாம் இருக்க முடியாதுன்னு பெரியார் சொன்னாரு. அதையே நாங்களும் சொல்றதுனால உங்களுக்கு எரிச்சல் வருகிறது. இந்த எரிச்சல் தொடர வேண்டும். தயவு செய்து நீங்க வந்து யாருமே அவங்க எரிச்சலை அடக்கிடவே கூடாது. பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்க கதறிக்கிட்டே இருக்கணும், டெய்லி ஒரு பொய்யை பேசணும். அந்த பொய்யை பேசுகிற போது பெரியார் என்ற பெயர் அவர்கள் நினைவுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன் நினைவுக்கு வரணும்னா, தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சொன்னார்கள், இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த தீர்மானத்தை இன்னைக்கு நம்ம நிறைவேற்ற போறோம். என்ன தீர்மானம்னு கேட்டா, பெண்கள் சொன்னாங்க, இதுவரை தோன்றிய இந்தியாவில் தோன்றிய சீர்திருத்த தலைவர்களில் நம்முடைய தலைவர் ஈவே ராமசாமியை போல அவர்கள் செய்ய முடியாத காரியத்தை செய்தவரும் தென்னிந்தியாவில் தோன்றிய தலைவர்களில் இவருக்கு சமமாகவும் மேலாகவும் நினைப்பதற்கு வேறொருவர் இல்லாததால் இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் பெரியார் என்றே வழங்குவோம் அப்படின்னு பெண்கள் சொன்னாங்க. இன்னைக்கு தற்கூரிகள்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தி என்ன தீர்மானம் போடணும்னு கேட்டா, அதற்கு இளைஞர்கள் எல்லாரும் இதை பரப்ப வேண்டும். இதுவரை இந்தியாவில் தோன்றிய தற்கூரிகளில் இவரை போல் ஒரு தற்கூரி தோன்றாததால், இவரை போல தமிழின துரோகி தோன்றாததால், இவரை போல ஆமைக்கறி பொய்யன் தோன்றாததால் தென்னிந்தியாவில் இவருக்கு மேலாகவும் சமமாகவும் தற்குறி ஒருவர் இல்லாததால் இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் இவரை தற்குறி பொய்யன் SEEMAN என்று அழைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.